தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. ஜோதிடத்தில் பன்னிரண்டு ராசிகள் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் உள்ளன. நாம் பிறக்கும் பொழுது எந்த நட்சத்திரம் ஆதிக்கத்தில் இருக்கிறதோ அதுவே ஜென்ம நட்சத்திரம் என்று சொல்லப்படுகிறது. நமது நட்சத்திரத்திற்கும் நம்முடைய வாழ்விற்கும் நெருங்கிய தொடர்பு உள்ளதாக ஜாதக புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒரு அதிதேவதை இருக்கிறார்கள். அவர்களை வணங்கினால் அதிர்ஷ்டமும் வாழ்க்கையில் வளமும் கிடைக்கும் என்பது தொன்னம்பிக்கை. கிரகங்களால் ஏற்படும் அதீத துன்பங்கள் நம்மையும் அறியாமல் நமது பூர்வ ஜென்ம தொடர்புடைய ஆலயங்களுக்கு சென்று வழிபடும் பொழுது குறைந்துவிட வாய்ப்புண்டு. மனிதனாக பிறக்கும் ஒவ்வொருவருக்கும் அவரவர் கர்ம வினையே லக்கினமாகவும் ஜென்ம நட்சத்திரமாகவும் பன்னிரண்டு வீடுகளில் நவ கிரகங்களாகவும் அமர்ந்து பெற்றோரையும் பிறக்கும் ஊரையும் வாழ்க்கை துணையையும் வாழ்வின் சுக துக்கங்களையும் தீர்மானிக்கின்றன. இப்படி கிரகங்களால் ஏற்படும் அதீத துன்பங்கள் நம்மையும் அறிந்து நட்சத்திரத்திற்கு உரிய ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டால் பெரிய விளைவுகளின் தாக்கத்தை எளிதாக குறைத்து கொள்ள முடியும் என்று சொல்லப்படுகிறது. சரி, இந்த காணொலியில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் உரிய ஆலயங்களை குறித்து தெரிந்து கொள்ளப் போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய ஆலயம் பிறவி மருந்தீஸ்வரர் திருக்கோவில். திருவாரூரில் அமைந்துள்ள பிறவி மருந்தீஸ்வரர் திருக்கோவிலின் விசேஷ அம்சமே சிவபெருமானின் கஜ சம்ஹார மூர்த்தம்தான். அமாவாசை பௌர்ணமி நாட்களில் இந்த மூர்த்தியை வழிபடுவதன் மூலம் மனதில் பயம் என்ற சொல்லுக்கே இடம் இருக்காது. இவர் ஆணவத்தையும் வேறறுத்து விடுவார். இங்கு மரகத லிங்கமும் அமைந்திருக்கிறது என்பது கூடுதல் சிறப்பாகும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வழிபட வேண்டிய திருத்தலம்தான் திருப்புகலூர் அக்னீஸ்வரர் திருக்கோவில். தேவார மூவராலும் பாடல் பெற்ற தலம் என்ற பெருமையுடையது திருப்புகலூர் அக்னீஸ்வரர் திருக்கோவில். இது ஒரு மிக பிரம்மாண்டமான திருக்கோவிலாகும். வாஸ்து பூஜையை இங்கு வந்து செய்வது மிகவும் விசேஷம் என்று பக்தர்கள் கூறுகிறார்கள். இந்த தலத்தில்தான் சுந்தரருக்கு செங்கற்களை பொன்கற்களாக மாற்றி கொடுத்து அருளியிருக்கிறார் ஈசன். அக்னி பகவான் பாப விமோசனம் இந்த தலத்தில் பெற்றதால் புதியதாக வீடு கட்டுபவர்கள் இந்த தலத்திற்கு வந்து செங்கல் வைத்து மனை முகூர்த்தம் செய்த பிறகு வீடு கட்ட ஆரம்பிப்பது வழக்கம். மயிலாடுதுறையிலிருந்து நெடுங்காடு வழியாக காரைக்கால் செல்லும் சாலையில் பதினைந்தாவது கிலோமீட்டர் தொலைவில் தான் அமைந்திருக்கிறது திருப்புகலூர்.
கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்களது வாழ்நாளில் அடிக்கடியோ அல்லது பிறந்த நட்சத்திர தினத்தன்றோ கட்டாயம் சென்று வழிபட வேண்டிய தலம் காத்திர சுந்தரேஸ்வரர் திருக்கோவில். நாகை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகாவில் அமைந்துள்ளது இந்த திருக்கோவில். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் வெள்ளிக்கிழமை மற்றும் கார்த்திகை நட்சத்திர நாட்களில் வேதாமிர்த கீரம் எனப்படும் அம்மனின் கையில் உள்ள கிளியை தரிசனம் செய்தால் சிறந்த மன வாழ்க்கை அமையும். திருமணத்தில் தடை உள்ள கார்த்திகை நட்சத்திர பெண்கள் துங்கபத்திர நதியின் தீர்த்தத்தால் இத்தல அம்மனுக்கு அபிஷேகம் செய்தும் சுமங்கலி பூஜை செய்தும் வழிபட்டால் விரைவில் திருமணம் நடைபெறும் என்பது தொன்னம்பிக்கை. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு உரிய பரிகார திருக்கோவில்தான் காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள பாண்டவ தூத பெருமாள் திருக்கோவில். காஞ்சி பேருந்து நிலையத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஏகாம்பரேஸ்வரர் கோவிலுக்கு எதிரில் உள்ள சாலையில்தான் இந்த தலம் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் ஸ்ரீ கிருஷ்ணர் அமர்ந்த திருக்கோலத்தில் இருபத்தி ஐந்து அடி உயரத்தில் புன்னகையோடு அருள்பாலிக்கிறார். இந்த கோவில் ஏறத்தாழ இரண்டாயிரம் வருடம் தொன்மை வாய்ந்தது என்று இங்கிருக்கும் கல்வெட்டுக்கள் மூலம் அறிய முடிகிறது. மேலும் ரோகிணி நட்சத்திரம் உடையவர்கள் தங்களுக்கு ஏற்படும் தோஷங்கள் அனைத்தும் நீங்குவதற்காக இந்த தலத்திற்கு வந்து ஸ்ரீ கிருஷ்ண பகவானை வழிபட்டு செல்ல அனைத்து விதமான இடையூறுகளும் நீங்கி சுகவாழ்வு கிட்டும் என்று சொல்லப்படுகிறது. திருவாரூரில் இருந்து தஞ்சாவூர் செல்லும் சாலையில் என்கண் பகுதியில் அமைந்திருக்கிறது ஆதிநாராயண பெருமாள் திருக்கோவில். இந்த திருக்கோவில் மிருக சீரிட நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய கோவிலாகும். மிருகண்டு மகரிஷி இந்த தல பெருமானை தினமும் அரூப வடிவில் வழிபடுவதாக கூறப்படுகிறது. மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்கள் நட்சத்திர தினத்தன்று இந்த தல பெருமாளை வழிபாடு செய்தால் அவர்கள் பிரச்சனை உடனடியாக தீரும் என்பது நம்பிக்கை. இந்த நட்சத்திரம் உடையோருக்கு ஏற்பட்டுள்ள தோஷங்கள் நீங்கவும் ஆதி நாராயண பெருமாளை வழிபடுவது ஏற்றது. குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள், திருமண தடை உள்ளவர்கள், நாகதோஷம் உள்ளவர்கள், குடும்பத்தில் தொடர் மரணம் போன்றவற்றால் பாதிக்கப்பட்டவர்கள் பௌர்ணமி மற்றும் மிருக சீரிட நாட்களில் இந்த தலத்திற்கு வந்து வழிபாடு செய்தால் சிறந்த பலன் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. சிவபெருமானின் நட்சத்திரமான திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் ராகு கேது தோஷத்தினால் பாதிக்கப்பட்டவர்களும் வாழ்நாளில் அடிக்கடி வழிபட வேண்டிய தலம்தான் தஞ்சாவூர் மாவட்டம் அதிராமப்பட்டினம் அபய வரதீஸ்வரர் திருக்கோவில். தன்னை நம்பியவருக்கு அபயம் தரும் அபய வரதீஸ்வரராக இத்தல ஈசன் விளங்குவதால் இறைவனின் திருநாமம் அபய வரதீஸ்வரர் என்று போற்றப்படுகிறார். மேலும் தீராத நோயால் அவதிப்படுபவர்கள், யமபயம் உள்ளவர்கள், ஆயுள் விருத்தி வேண்டுபவர்கள் இத்தலத்திற்கு வந்து வழிபாடு செய்கிறார்கள். தஞ்சாவூரிலிருந்து சுமார் நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பட்டுக்கோட்டை சென்று அங்கிருந்து பன்னிரண்டு கிலோமீட்டர் தொலைவில் சென்றால் அதிராமப்பட்டினத்தில் உள்ள அபய வரதீஸ்வரர் ஆலயத்தை அடையலாம். புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய திருக்கோவில் அதிதீஸ்வரர் திருக்கோவில். இந்த தலத்தில் உள்ள சிவபெருமான் அதிதீஸ்வரர் என்றும் அன்னை பெரியநாயகி பிரகன்நாயகி என்றும் அழைக்கப்படுகிறார்கள். இந்த தலத்தில் புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் அடிக்கடி வந்து இறைவனை வழிபாடு செய்வதை வழக்கமாக கொண்டுள்ளார்கள். மேலும் புனர்பூச நட்சத்திரத்தில் மளிகை பொருட்கள் வாங்கினால் விருத்தி உண்டாகும். அது மட்டுமன்றி புது வீடு வாங்கும் பொழுதும் நிலம் உள்ளிட்ட சொத்துக்கள் வாங்கும் பொழுதும் புனர்பூச நட்சத்திர தினத்தன்று இந்த கோவிலுக்கு வந்து வழிபாடு செய்தால் பலன்கள் மேலும் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. வேலூரிலிருந்து கிருஷ்ணகிரி செல்லும் சாலையில் அறுபத்தி ஏழாவது கிலோமீட்டர் தொலைவில் வாணியம்பாடி அமைந்துள்ளது. வாணியம்பாடி பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் மூன்று கிலோமீட்டர் ஷேர் ஆட்டோ மூலம் பயணித்து திருக்கோவிலை அடையலாம். அட்சயபுரீஸ்வரர் திருக்கோவில். பூச பத நேசம் தரும் என்பது பழமொழி. பதன் என்பது சனீஸ்வரரை குறிக்கும். சனீஸ்வரரின் நட்சத்திரமான பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்களது ஆயுள் காலத்தில் அடிக்கடியோ அல்லது பூச நட்சத்திர தினத்தன்றோ அட்சய திருதியை தினத்தன்றோ வழிபட வேண்டிய திருத்தலம்தான் தஞ்சை மாவட்டம் விளங்குளம் அட்சயபுரீஸ்வரர் திருக்கோவில். இந்த தலத்தில் சனீஸ்வர பகவான் தெற்கு நோக்கி மந்தா ஜேஷ்டா தேவியருடன் திருமண திருக்கோலத்தில் ஆதி பிருக சனீஸ்வரர் என்ற திருப்பெயரில் அனுகிரக மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். பூச நட்சத்திரத்திற்கு உரியவர்கள் பூச நட்சத்திர தினம் அட்சய திருதியை நாள் ஆகிய ஏதாவது ஒரு நாளில் நல்லெண்ணெய், தேன், பஞ்சாமிர்தம், புனுகு, இளநீர், சந்தனம், பால், தயிர் ஆகிய எட்டு வகை பொருட்களால் இத்தலத்து சனி பகவானுக்கு அபிஷேகம் செய்து எட்டு முறை சுற்றி வந்தால் தீராத பிரச்சனைகள் தீரும் என்பதும், அனைத்து வகையான சனி தோஷத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள் இத்தலத்திரன் மனைவியுடன் அனுகிரக மூர்த்தியாக அருள்பாலிக்கும் சனி பகவானை வழிபட்டால் அவர்களுடைய தோஷங்களின் பாதிப்புகள் குறையும் என்பதும் தொன் நம்பிக்கை. ஆயில்ய நட்சத்திரம். கும்பகோணத்திற்கு அருகில் உள்ள திருவிசநல்லூர் என்னும் பாடல் பெற்ற சிவதலத்திலிருந்து சுமார் மூன்று கிலோமீட்டர் தொலைவில் திருந்து தேவன்குடி கற்கடேஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. கும்பகோணத்திலிருந்து திருவிசநல்லூர் செல்ல நகர பேருந்து வசதிகள் உள்ளன. தற்பொழுது நண்டாங்கோவில் என்று அழைக்கப்படும் இந்த தலம் தேவார காலத்தில் திருந்து தேவன்குடி என்று அழைக்கப்பட்டிருக்கிறது. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்களுக்கு ஏற்பட்டுள்ள தோஷங்களிலிருந்து விடுபட இத்தல இறைவனை பிரார்த்தனை செய்கிறார்கள். கிரக தோஷங்கள் நிவர்த்தியாக கற்கடேஸ்வரருக்கு நல்லெண்ணெய் மூலம் அபிஷேகம் செய்து வேண்டிக் கொள்வதும் வழக்கத்தில் இருக்கிறது. மகாலிங்கேஸ்வரர் திருக்கோவில். மகாலிங்கேஸ்வரர் கோவிலின் மூலவர் சுயம்புலிங்கமாக அருள்பாலிக்கிறார். இந்தியாவிலேயே கர்நாடக மாநிலம் கொல்லூர் மற்றும் தஞ்சைக்கு அருகில் உள்ள திருவிடைமருதூரில் மட்டும்தான் மூகாம்பிக்கு தனி சன்னதி அமைந்துள்ளது. மாசி மகத்தன்று சிவன் அம்பாளுக்கு விசேஷ பூஜைகள் இங்கு நடைபெறுகிறது.
மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்நாளில் இங்கு வந்து வேண்டிக் கொள்வது விசேஷம். நோய் நிவர்த்தி பெற சிவபெருமான் சன்னதியில் நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபடுகிறார்கள். வீடுகளில் வாஸ்து குறைபாடு உள்ளவர்கள் அந்த குறை நீங்கவும் சிறப்பு பூஜைகளை இங்கு செய்கிறார்கள். அடுத்ததாக ஸ்ரீ ஹரி தீர்த்தேஸ்வரர் திருக்கோவில். புதுக்கோட்டையிலிருந்து பட்டுக்கோட்டை செல்லும் வழியில் ஏழாவது கிலோமீட்டர் தொலைவில் திருவரங்குளம் அமைந்துள்ளது. இங்கேயே பூரம் நட்சத்திரத்திற்கான ஸ்ரீ ஹரி தீர்த்தேஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. சிவனதும் கருவறைக்கு பின் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியர் தனி சன்னதியும் அமைந்துள்ளது. இந்த தலத்தில் பூரம் நட்சத்திரக்காரர்கள் தங்களுக்கு ஏற்படும் தோஷங்கள் நீங்க இறைவனை வழிபடுவது சிறந்தது. கிரகதோஷம், நாகதோஷம் உள்ளிட்டவற்றால் பாதிக்கப்பட்டவர்கள் அம்மனிற்கு அருகில் உள்ள ஸ்ரீ சக்கரத்தை நினைத்து வழிபட்டால் பலன் கிடைக்கும். மேலும் இந்த தலத்தில் உள்ள பூர தீர்த்தம் என்பது அக்னி லோகத்தில் உள்ள ஒரு புனித தீர்த்தம் என்று சொல்லப்படுகிறது. பூர நட்சத்திர லோகத்தில் சிவ தீர்த்தம், நாக தீர்த்தம், ஞான பிரம்ம தீர்த்தம், இந்திர தீர்த்தம், ஸ்ரீ தீர்த்தம், கந்த தீர்த்தம், குரு தீர்த்தம் ஆகிய ஏழு தீர்த்தங்கள் உண்டு. இந்த ஏழு தீர்த்தங்களும் இந்த தலத்தில் இருப்பதால் இது பூரம் நட்சத்திரத்திற்கு உரிய திருக்கோவிலாக விளங்குகிறது. அடுத்ததாக மாங்கல்யேஸ்வரர் திருக்கோவில். இத்தல இறைவன் சுயம்புலிங்கமாக கிழக்கு நோக்கியவாறு அருள்பாலிக்கிறார். மாங்கல்ய மகரிஷி உத்திரம் நட்சத்திரத்தில் அவதரித்தவர் என்பது நாம் முன்னமே அறிந்திருக்கிறோம். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்களது வாழ்நாளில் ஒரு முறையேனும் தங்களது பிறந்த நட்சத்திர தினத்தன்று சென்று வழிபாடு செய்ய வேண்டிய தலம்தான் இது.
திருத்தலம்.
தங்களது கணவன்மார்கள் நீண்ட ஆயுளுடன் சிறப்பாக வாழவும், பாதங்களில் புரை நோய் உள்ளவர்களும் பிள்ளைகளால் விரட்டப்பட்ட முதியவர்கள் மீண்டும் பிள்ளைகளுடன் சேரவும் இங்கு பிரார்த்தனை செய்து பலனடைகிறார்கள். மாங்கல்யேஸ்வரர் கிழக்கு நோக்கியும் அன்னை மங்களாம்பிகை தெற்கு நோக்கியும் அருள்பாலிக்கிறார்கள் இத்தலத்தில். ஆலயத்தின் பிரகாரத்தில் விநாயகர், மாங்கல்ய மகரிஷி, தட்சிணாமூர்த்தி, பிட்சாடனர், அர்த்தநாரீஸ்வரர், வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமான், சண்டிகேஸ்வரர், துர்க்கை, நந்தி, நவகிரகங்களும் உள்ளனர். திருச்சி மாவட்டம் லால்குடி தாலுகாவில் உள்ள இடையாற்று மங்கலம் வாளாடி வழியில்தான் மாங்கல்யேஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. அடுத்ததாக கிருபாகுபேஸ்வரர் திருக்கோவில். கும்பகோணத்தில் உள்ள திருமலை ஐநூறு அடி உயரமுடையது. ஐநூற்றி நாற்பத்தி நான்கு படிகள் ஏறி கிருபாகுபேஸ்வரர் திருக்கோவிலை அடைய வேண்டும். இதை திரிகூடமலை என்றும் சொல்கிறார்கள். இரண்டு மலைகள் இந்த மலையினை தொட்டு கொண்டிருப்பது போல தோன்றுவதால் இந்த பெயர் ஏற்பட்டிருக்கிறது. பார்வதி பசுவாக மாறி இங்கு வந்து வழிபட்டதால் இத்தலம் கோபுரி என்றும் கோமல் என்றும் அழைக்கப்பட்டது. கோவில் பிரகாரத்தில் விநாயகர், முருகன், லிங்கோத்பவர், தட்சிணாமூர்த்தி, பிரம்மா ஆகியோரையும் வணங்கலாம்.
அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கான திருக்கோவில்தான் கிருபாகுபேஸ்வரர் திருக்கோவில். அவர்கள் வாழ்வில் ஒரு முறையாவது இந்த ஆலயத்திற்கு வந்து வழிபாடு செய்தால் சிறப்புமிக்க பலன் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. கிருபாகுபேஸ்வரர் எத்தகைய தவறுக்கும் மன்னிப்பு தரக்கூடியவராக இங்கு விளங்குகிறார். அஸ்த நட்சத்திரம் உடையோர் கொழுக்கட்டை, வடை, லட்டு உள்ளிட்ட பிரசாதம் செய்து கொண்டு வந்து கிருபாகுபேஸ்வரரையும் அன்னபூர்ணியையும் அஸ்த நட்சத்திர நாளில் வணங்கி வலம் வந்தால் பரிபூரண அருளை பெறலாம். இந்த கோவில் கோமல் என்கிற ஊரில்தான் அமைந்துள்ளது. அதாவது கும்பகோணத்தில் இருந்து மயிலாடுதுறை செல்லும் சாலையில் குத்தாலம் என்னும் பகுதியில் இறங்கி அங்கிருந்து பிரிவு சாலையில் எட்டு கிலோமீட்டர் சென்றால் இந்த ஆலயத்தை அடையலாம். அடுத்ததாக சித்திர ரத வல்லப பெருமாள் திருக்கோவில். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்குரிய திருத்தலம்தான் இந்த சித்திரத வல்ல பெருமாள் திருக்கோவில். மதுரை சோழவந்தான் அருகே உள்ள குருவித்துறையில் இறங்கி இந்த கோவிலை அடையலாம். பெருமாள் குரு பகவானுக்கு ஒரு சித்திரை மாதம் சித்திரை நட்சத்திர தினத்தன்று சித்ரா பௌர்ணமி அன்று சித்திர தேரில் எழுந்தருளி திருக்காட்சி தந்திருக்கிறார் இங்கு. இதனால் இவர் சித்திரத வல்ல பெருமாள் என்று அழைக்கப்படுகிறார். எனவே சித்திரை நட்சத்திரத்திற்கு உரிய திருக்கோவிலாக இந்த தலம் விளங்குகிறது. இத்தல பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி தாயார்களுடன் சந்தன மரச்சிலையால் ஆனவர். இப்படி மூர்த்தி இங்கு அருள் புரிவது சிறப்பான விசேஷமான அம்சம் என்று சொல்லப்படுகிறது. கோவிலுக்கு எதிரே குரு பகவானும் கருடாழ்வாரும் சுயம்பு வடிவில் இருக்கிறார்கள். குரு பார்க்க கோடி நன்மை என்பதால் சித்திரை நட்சத்திரக்காரர்கள் மட்டுமன்றி மற்ற நட்சத்திரக்காரர்களும் ஏராளமானோர் இங்கு வந்து வழிபாடு செய்து பலன் பெறுகிறார்கள். ஜாதகத்தில் தோஷம் உள்ளவர்கள் ஜாதகத்தை கையில் ஏந்தியபடி இந்த பெருமாளை சுற்றி வலம் வந்தால் அவர்கள் வாழ்வு நலமாக இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அடுத்ததாக சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கான பரிகார திருக்கோவில் தாத்திரீஸ்வரர் திருக்கோவில். திருக்கார்த்திகை, ஆடி, தை கிருத்திகை, தைப்பூசம், பங்குனி உத்திரம் ஆகிய நாட்களில் இத்தலசு சுப்பிரமணியருக்கு விசேஷ அபிஷேகங்கள் நடைபெறுகிறது. திருக்கார்த்திகை அன்று சிவபெருமான் சன்னதியில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் தீபம் ஏற்றி பூஜை செய்கிறார்கள் இங்கு. மார்கழியில் இத்தலத்து நடராஜருக்கு பத்து நாள் விழா நடைபெறுகிறது. திருவாதிரை அன்று நடராஜருக்கும் சிவகாமி அம்பாளுக்கும் திருக்கல்யாண வைபவம் இங்கு வெகு சிறப்பாக நடைபெறும். இந்த திருமணத்தை கண்டவர்களுக்கு நல்ல மனவாழ்க்கை கூடிய விரைவிலேயே அமைந்துவிடும் என்று சொல்லப்படுகிறது. அதே போல தம்பதியர் கருத்தொற்றுமையுடன் வாழ்வார்கள் என்பதும் நம்பிக்கை. சென்னை வயலாநல்லூரை அடுத்த பட்டாபிராம் செல்லும் வழியில் திருமணம் கிராமம் தெற்கு மாட வீதியில் இந்த திருக்கோவில் அமைந்துள்ளது. அடுத்ததாக விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வழிபட வேண்டிய முக்கிய கோவிலான முத்துக்குமார சுவாமி ஆலயம். இந்த ஆலயத்தில் அமர்ந்திருக்கும் இறைவன் மூலவர் திருமலை முருகன் என்றும் திருமலை முத்துக்குமார சுவாமி என்றும் அழைக்கப்படுகிறார். இந்த கோவில் வளாகத்தில் திருமலை அம்மனுக்கான ஒரு தனி சன்னதியும் ஏழு நிலைகளுடன் கொண்ட கோபுரத்துடன் அமைந்திருக்கிறது.
வி என்றால் மேலான என்றும் சாகம் என்றால் ஜோ என்றும் பொருள்படுகிறது. விசாக நட்சத்திரம் விலசாகம், விபவசாகம், விபுலாசாகம் என்ற மூவகை ஒளி கிரணங்களை கொண்டுள்ளது. இந்த கிரணங்கள் அனைத்தும் இந்த மலையில் படுவதால் விசாக நட்சத்திரம் உடையோர் ஆயுள் முழுவதும் சென்று வழிபட ஏற்ற தலமாக விளங்குகிறது. மதுரையிலிருந்து நூற்றி ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள செங்கோட்டை சென்று அங்கிருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவு சென்றால் இந்த ஆலயத்தை அடையலாம். அடுத்ததாக அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஒரு முறையேனும் வழிபட வேண்டிய திருக்கோவில் மகாலட்சுமிபுரீஸ்வரர் ஆலயம். செல்வ செழிப்பு செய்யும் திருநின்றவூர் மகாலட்சுமிபுரீஸ்வரரை வழிபட்டால் வாழ்நாள் சிறக்கும். காவிரியின் வடகரையில் நாகை மாவட்டம் மயிலாடுதுறையிலிருந்து சீர்காழி செல்லும் பாதையில்தான் இந்த திருக்கோவில் அமைந்துள்ளது. அனுஷம் நட்சத்திரம் உடையவர்கள் ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை திருதியை தொடர்ந்து இங்கு வந்து வழிபட்டு சென்றால் அவர்கள் வாழ்க்கையில் செல்வம் பெருகும் என்பது தல நம்பிக்கையாக உள்ளது. அடுத்ததாக கேட்டை நட்சத்திரம். வரதராஜ பெருமாள் திருக்கோவில். கேட்டை நட்சத்திரக்காரர்கள் தங்களுக்கு ஏற்படும் தோஷங்கள் நீங்க இங்கு வந்து இத்தலத்து இறைவனை வழிபாடு செய்கிறார்கள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாழ்நாளில் அடிக்கடியோ அல்லது தங்களது பிறந்த நட்சத்திர தினத்தன்றோ அடிக்கடி சென்று வழிபட வேண்டிய திருத்தலம்தான் இது. பெரிய நம்பிகள் மார்கழி மாதம் கேட்டை நட்சத்திரத்தில் அவதரித்தவர். இன்று அவரது நட்சத்திர விழா சிறப்பாக இங்கு நடைபெறுகிறது. அதே போல மாதந்தோறும் வரும் கேட்டை நட்சத்திரத்திலும் அவருக்கு சிறப்பு பூஜைகள் இங்கு உண்டு. கேட்டை நட்சத்திரத்திரர்கள் அனைவரும் ஜாதக தோஷம் நீங்க இவரிடம் வந்து வேண்டிக் கொள்கிறார்கள். இந்த வழிபாட்டை செய்பவர்கள் இவருக்கு வெண்ணிற வஸ்திரம், மல்லிகைப்பூ மாலை அணிவித்து அதிரசம், வடை நெய்வேத்தியம் செய்கிறார்கள். தஞ்சாவூரிலிருந்து கும்பகோணம் செல்லும் சாலையில் பதிமூன்றாவது கிலோமீட்டர் தொலைவில் பசுபதி கோவில் அமைந்துள்ளது. இந்த பேருந்து நிறுத்தத்திலிருந்து அரை கிலோமீட்டர் தொலைவு நடந்து சென்றால் பெருமாள் திருக்கோவிலை அடையலாம். அடுத்ததாக சிங்கீஸ்வரர் திருக்கோவில். திருவள்ளூர் மாவட்டத்தில் சென்னையிலிருந்து தக்கோலம் செல்லும் வழியில்தான் அமைந்திருக்கிறது சிங்கீஸ்வரர் திருக்கோவில். இத்தலத்தில் வீணை வாசிக்கும் ஆஞ்சநேயர் சிவன் சன்னதிக்கு எதிரே வீற்றிருக்கிறார். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்களது பிறந்த தினத்தில் இத்தல அம்மனுக்கு வஸ்திரம் அணிவித்து வழிபட புகழ் அதிகரிக்கும், சிறப்பாக வாழலாம் என்று சொல்லப்படுகிறது. இந்த ஆலயம் மப்பேடு என்கிற ஊரில் அமைந்திருக்கிறது. சென்னை கோயம்பேட்டிலிருந்து தக்கோலம் செல்லும் வழியில் நாற்பத்தி ஐந்தாவது கிலோமீட்டர் தொலைவிலும், பூந்தமல்லியிலிருந்து வரும்பொழுது பேரம்பாக்கம் செல்லும் சாலையிலும் இந்த தலம் அமைந்திருக்கிறது. அடுத்ததாக ஆகாசபுரீஸ்வரர் திருக்கோவில். பூராடம் நட்சத்திரத்திற்காரர்களுக்கு தங்களுக்கு ஏற்பட்டுள்ள தோஷங்கள் நீங்கவும் பதவி உயர்வு பெறவும் இத்தல இறைவனை வழிபாடு செய்கிறார்கள். திருமண தடை உள்ளவர்கள் தங்கள் நட்சத்திர நாளில் சுவாமி சன்னதியில் சாம்பிராணி புகையிட்டு வழிபடுவது இங்கு வழக்கம். இந்த கோவில் மிகவும் பழமையான ஏறத்தாழ இரண்டாயிரத்தி ஐநூறு வருடம் பாரம்பரியம் கொண்ட திருக்கோவிலாக விளங்குகிறது.
ஆகாய வெளியில் உள்ள அனைத்து தேவதைகளும் கட்டிடங்களுக்கு வாழ்வு தருகிற வாஸ்து பகவானும் பூரடா நட்சத்திர தினத்தன்று இத்தலத்து இறைவன் ஆகாசபுரீஸ்வரிடம் வந்து பூஜை செய்து அவரது ஆசி பெற்று செல்வதால் மிகவும் சக்தி வாய்ந்த தலமாக விளங்குகிறது இந்த தலம். மேலும் பஞ்சபூதங்களில் ஆகாயத்திற்கு அதிபதியாக இவர் விளங்குவதால் ஆகாசபுரீஸ்வரர் என்ற பெயர் இவர் பெற்றிருக்கிறார். தஞ்சாவூரிலிருந்து திருவையாறு சென்று அங்கிருந்து கல்லணை செல்லும் வழியில் நான்கு கிலோமீட்டர் தொலைவில் கடுவெளி என்ற ஊரில் இந்த ஆலயம் அமைந்திருக்கிறது. பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோவில் உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு பரிகார கோவிலாக விளங்குகிறது. சிவகங்கை மாவட்டம் கீழ பூங்குடி கிராமத்தில் அமைந்திருக்கும் அருள்மிகு பிரம்மபுரீஸ்வரர் என்னும் சுந்தரேஸ்வரர் திருக்கோவில். ஐந்தடுக்கு உள்ள பெரிய கோபுரத்துடன் இந்த ஆலயம் மிக அழகாக ஒரு பழமையான கோவிலாக விளங்குகிறது. ஆடம் என்றால் ஆதியில் தோன்றியது, முதலில் உருவானது என்று பொருள். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் முதல் மூத்த நட்சத்திரமாக உத்திராடம்தான் விளங்குகிறது. மீனாட்சி அம்மனின் நட்சத்திரம் கூட உத்திராடம் நட்சத்திரம்தான் என்பது நாம் அறிந்த ஒன்றுதான். இதன் காரணமாகத்தான் முதல் நட்சத்திர தேவியான பூங்குடியாலை மற்ற இருபத்தி ஆறு நட்சத்திர தேவியர்களும் பாத பூஜை செய்வதாக சொல்லப்படுகிறது. சிவகங்கையிலிருந்து காரைக்குடி செல்லும் சாலையில் ஓக்கூர் என்னும் கிராமத்தில் இருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவு சென்றால் பூங்கொடி என்னும் இந்த ஆலயம் அமைந்திருக்கும் கிராமத்தை அடையலாம். அடுத்ததாக வெங்கடேச பெருமாள் திருக்கோவில். மொத்தமுள்ள இருபத்தேழு நட்சத்திரங்களில் பெருமாளுக்கு உரிய திருவோணமும் சிவனுக்கு உரிய திருவாதிரையும் மட்டுமே திரு என்ற அடைமொழியுடன் கூடியது. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சென்று வழிபட வேண்டிய ஆலயங்களுள் இது முக்கிய பங்கு வகிக்கிறது. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்கள் வாழ்நாளில் அடிக்கடியோ அல்லது தங்களது பிறந்த நட்சத்திர நாளிலோ, ரோகிணி அஸ்தம் ஆகிய சந்திரனுக்குரிய நாளிலோ, மூன்றாம் பிறை நாளிலோ இத்தல பெருமாளுக்கு அபிஷேக ஆராதனை செய்து வழிபட்டால் கல்வி அறிவு வளரும். திருவோணம் பெருமாளுக்குரிய நட்சத்திரம் என்பதால் அனைத்து நட்சத்திரக்காரர்களும் தங்களது வேண்டுதல்கள் நிறைவேற இங்கு வந்து பிரார்த்தனை செய்கிறார்கள். வேலூரிலிருந்து சென்னை செல்லும் சாலையில் உள்ள காவேரி பாக்கத்தில் இறங்கி அங்கிருந்து பிரியும் சாலையில் இரண்டு கிலோமீட்டர் பயணித்தால் திருப்பாற்கடலை அடையலாம். இங்கு இரண்டு பெருமாள் திருக்கோவில் இருப்பதால் அலர்மேல் மங்கை சமேத பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோவில் என்று கேட்டு இந்த ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். அடுத்ததாக பிரம்ம ஞானபுரீஸ்வரர் திருக்கோவில். பிரம்ம ஞானபுரீஸ்வரர் திருக்கோவில் பிரகாரத்தில் விநாயகர், வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகப்பெருமான், மனைவியுடன் அதிகார நந்தி, இரட்டை பைரவர், சூரியன், தட்சிணாமூர்த்தி, பிரம்மா, துர்க்கை, அர்த்தநாரீஸ்வரர் ஆகியோருக்கு தனித்தனி சன்னதிகள் உண்டு. பிரம்மனுக்கு அவிட்ட நட்சத்திர தினத்தில் ஞானம் கிடைத்ததால் இந்த தலம் அவிட்ட நட்சத்திரத்திற்குரிய தலமாக விளங்குகிறது.
இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்களது பிறந்த நாளிலோ அல்லது ஆவணி அவிட்டத்தன்றோ இத்தலத்திற்கு வந்து அடிப்பிரதட்சணம் செய்து வழிபாடு செய்தால் அவர்களுடைய தலையெழுத்தே மாறிவிடும் என்பது இத்தலத்தின் நம்பிக்கை. கும்பகோணத்தில் இருந்து தாராசுரம் செல்லும் சாலையில் கொருக்கை என்ற இடத்தில்தான் பிரம்மஞானபுரீஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. அடுத்ததாக திருவானேஸ்வரர் திருக்கோவில். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்குரிய பரிகார திருக்கோவில்தான் தஞ்சை மாவட்டம் ரங்கநாதபுரத்தில் அமைந்துள்ள திருவானேஸ்வரர் கோவில். இந்த ஆலயம் மிகவும் பழமையான திருக்கோவில். இத்தலம் பற்றிய புராண வரலாறு மகாபாரதத்திலேயே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த கோவிலில் நடக்கும் முக்கிய திருவிழாக்களாக மாதந்தோறும் பூரட்டாதி நட்சத்திரத்தன்று ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இங்கு வருகை புரிகிறார்கள். அவர்கள் கொண்டு வரும் படையல்களும் கோவிலில் உள்ள நெய்வேத்தியங்களும் பகல் பன்னிரண்டு மணி அளவில் அன்னதானம் செய்யப்படுகிறது. திருவையாறிலிருந்து அகரப்பேட்டை செல்லும் சாலையில் ரங்கநாதபுரம் என்ற பகுதியில் இந்த தலம் அமைந்துள்ளது. அடுத்ததாக சகஸ்ர லட்சுமிபுரீஸ்வரர் திருக்கோவில். தேவ சிற்பி விஸ்வகர்மா, அகிர்புதன், ஆங்கீரசர், அக்னி பராந்தக மகரிஷிகள் உத்திராடாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. இவர்கள் மகாலட்சுமிக்கு தரிசனம் தந்த சகஸ்ர லட்சுமிபுரீஸ்வரரை தரிசிப்பதற்காக உத்திராட்டாதி நட்சத்திர நாளில் அரூப வடிவில் இந்த திருக்கோவிலுக்கு வந்து சிவனை வழிபடுவதாக நம்பிக்கை நிலவுகிறது. புதுக்கோட்டையிலிருந்து மதுரை செல்லும் சாலையில்தான் சகஸ்ர லட்சுமிபுரீஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. அடுத்ததாக காருகுடி கைலாசநாதர் திருக்கோவில். நட்சத்திரங்கள் மொத்தம் இருபத்தி ஏழில் நாம் இதுவரையிலும் இருபத்தி ஆறு நட்சத்திரங்களுக்கான கோவில்களை பார்த்துவிட்டோம். இதில் இறுதியாக வருவது இருபத்தி ஏழாவது நட்சத்திரமான ரேவதி. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கான திருக்கோவில்தான் அருள்மிகு கைலாசநாதர் திருக்கோவில். சந்திர பகவான் ரேவதி நட்சத்திர தேவியை திருமணம் முடித்தார். அவர்கள் இருவரும் சிவனையும் பார்வதியையும் ஒரு சேர தரிசனம் செய்ய விரும்பினார்கள். அதற்காக அம்பிகையிடம் வேண்டினார்கள். அன்னை மனமிறங்கி சிவபெருமானும் பார்வதி தேவியும் திருக்காட்சி தந்த தலம்தான் இந்த காருகுடி கைலாசநாதர் திருக்கோவில். அதே சமயம் சந்திர பகவானுடன் இருபத்தி ஏழு நட்சத்திர தேவியர்களும் இங்கு இருந்திருக்கிறார்கள். ஆகவேதான் மற்ற பரிகார கோவில்கள் அந்தந்த நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டுமே உரிய கோவிலாக இருக்கும் பொழுது இந்த திருக்கோவில் மட்டும் அனைத்து நட்சத்திரக்காரர்களுக்கும் ஏற்ற பரிகாரத்தலமாக விளங்குகிறது. திருச்சியிலிருந்து முசிறி சென்று அங்கிருந்து இருபத்தோரு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தாத்தையங்கார்பேட்டை, தற்பொழுது தாப்பேட்டை என்று சொல்லப்படும் இந்த தலத்திற்கு வந்து இங்கிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவு பயணித்தால் காருகுடி கைலாசநாதர் திருக்கோவிலை அடையலாம். அந்தந்த நட்சத்திரக்காரர்கள் அந்தந்த நட்சத்திரத்திற்கு ஏற்ற இறைவன் இறைவியை வணங்கி வாழ்க்கையில் செல்வங்கள் பல பெற வேண்டும் என்று கேட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.